Tamil சினிமாவில் முன்னணி நடிகர் விஷால் நடிகர் சங்க கட்டடம் கட்டி முடித்ததும் தனக்கு திருமணம் என பல வருடங்களுக்கு முன்பே அறிவித்தார் விஷால். இந்த நிலையில் கடந்த மே மாதம் 20ஆம் தேதி ஷாய் தன்ஷிகா நடித்த யோகிடா படத்தின் செய்தியாளர் சந்திப்பில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார் விஷால். அந்த நிகழ்வில் வைத்து தானும் தன்ஷிகாவும் காதலிப்பதாகவும் திருமணம் செய்ய உள்ளதாகவும் அறிவித்தார்.
சொல்கிறேன், எஸ், நானும் தன்ஷிகா கல்யாணம் பண்ணிக்க போகிறோம். எனக்கு வந்து நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் நான் சொல்லுவேன். கடவுள் எப்பவுமே he saves the best for the லாஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து I think he saved Dhanshika for me for the last.
தன்ஷிகாவும் இதை மகிழ்ச்சியாக பகிர்ந்தார்.
சமீபமாக தான் பேச ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது எங்களுக்குள்ளே ஏற்பட்டுச்சு. அவருக்கும் தோணுச்சு, எனக்கும் தோணுச்சு. ரெண்டு பேரும் மியூச்சுவலாக அது.
அதைத் தொடர்ந்து தனது பிறந்த நாளான ஆகஸ்ட் 29ஆம் தேதி ஒரு சிறப்பான விஷயம் நடக்கும் என அதே மேடையில் அறிவித்தார் விஷால். அநேகமாக அது விஷால் சாய் தன்ஷிகா திருமணமாகத்தான் இருக்கும் என அப்போது சொல்லப்பட்டது. எப்படியானாலும் தன் திருமணம் சொன்னபடி நடிகர் சங்கத்தில் தான் நடக்கும் என உறுதியாக இருக்கிறார் விஷால். நடிகர் சங்க கட்டட பணிகள் முடிய தாமதமாகி வருகிறது. இந்த சூழலில் விஷாலின் பிறந்த நாளான இன்று விஷால் சாய் தன்ஷிகாவுக்கு குடும்பத்தினர் முன்னிலையில் எளிய முறையில் தியாகராய நகரில் நிச்சயதார்த்த விழா நடைபெற்றுள்ளது. இன்று காலை தனது பிறந்த நாளை முன்னிட்டு ஆதரவற்றோர் முதியோருக்கு உணவளித்த பின் செய்தியாளர்களை சந்தித்த விஷால் கண்டிப்பாக இவ்வருடத்தில் தனது திருமணம் நடைபெறும் எனவும் அறிவித்தது குறிப்பிடத்தக்கது.
தன்ஷிகாக்கு வந்து நான் ஒரு வேண்டுகோள் வச்சேன். அவங்க வந்து அது மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு அவங்க வந்து வெயிட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி தான் ஆக்சுவலாக கல்யாணம்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் எஸ், 9 வருஷம் காத்துக்கிட்டு இருந்தோம். இன்னும் 2-2.5 மாதம் காலகட்டத்தில் முடிய போகுது கட்டணம்னு சொல்லும் போது ஒத்துக்கிட்டாங்க. ஸோ எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எனக்கு ஒரு துணைவி வாழ்நாள் பூரா கிடைச்சிருக்கு. கடவுளாக அனுப்பின ஒரு தேவதைன்னு சொல்லுவேன்.
இந்த மகிழ்ச்சியான நிகழ்வு குறித்து விஷாலின் தந்தை GK Reddy கூறுகையில், எங்கள் வீட்டில் எல்லோரும் காதல் திருமணம்தான். இன்னும் 2 மாதங்களில் விஷாலுக்கு திருமணம் நடைபெறும் என்று கூறியுள்ளார்.
விஷால் லவ் மேரேஜா? நான் லவ் மேரேஜ், என் பெரிய பையன் love marriage, my daughter love marriage, my son also actor son also love marriage. It's good. Love marriage அண்ணா problem இல்லை.
அப்பா அம்மாவுக்கு ப்ராப்ளம் இருக்காது. ஏன்னா அவன் லைக் பண்ணி கல்யாணம் பண்ணினான். என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அவனுக்கு சேர்ந்தது. நம்மளை யாரும் ப்ளேம் பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால தான் எங்கள் அப்பா அம்மா யாரும் ப்ளேம் பண்ண முடியாது. நானே அதே மாதிரி லவ் மேரேஜ் பண்ணேன். அது ஆல்ரெடி 53 வருஷம் ஆச்சு. Okay, and nice children. She has given three children. And இதுதான் என் ஒய்ஃபு. ఇక్కడ வந்துறாங்க. இதுதான்
Thank you, thank you very much. Vishal வராரு.
Vishal பெத்து கொடுத்தா அம்மா. Very happy. Today is the happiest day for me because my son எனக்கு இது பண்ணோம் நிச்சயதார்த்தம்.
Because engagement ஆயிடுச்சு அவருக்கு. கல்யாணம் இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டே இருக்கிறோம். சீக்கிரமா முடிங்க.